என்னதான் அந்த உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளை அப்படிங்கிறத எவ்வளவுதான் நம்ம மாதிரி பண்ணாலும் அந்த குரலுக்கு இணையாக பேச முடியாது வரும்போது தான் அதுக்கு ஒரு அழகு ஒரு சிறிய முயற்சி மயிலை பார்த்து ஆட ஆசைப்பட்ட வான்கோழி மாதிரி அவ்வளவுதான் இங்க மதிப்புக்குரிய சகோதரன் செங்கன் அவர்கள் வந்து அமைப்பு சாரா ஓட்டுநர்களை பத்தி பேசினார் ஓட்டுநர் ட்ரைவிங் லைசன்ஸ் ஓடுதான் நான் சென்னைக்கு போவேன் ஐம்பது வருஷத்துக்குன்னால் சினிமாவுக்கு போகலான்னு ஆசைப்படுறப்போ கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க வேணாடியில் பார்த்துடா நான் என்ன இங்கே போனேன் எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி ஆயிட முடியுமா அப்போ அவங்க தான் நான் மக்கள் தலைவர்கள் நடிக்கிறது அந்த எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி ஆயிட முடியுமா என்ன தைரியத்தில் தான் போகிறேன் மெட்ராஸ் கட்டுனேன் வெட்டியை திறந்து கொண்டு வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்காட்டேன் வே நான் அடிக்க முடியாட்டி கடைசி இருக்கா வண்டி ஓட்ட தெரியும் தான் எனக்கு ஏன்னா கோயம்புத்தூர்லேருக்கிலேயே எனக்கு ஆட்டோ ஓட்ட ஓட்ட தெரியும் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ராஜபாபாங்க பேரு ஆறாம் கிளாஸ்ல இருந்து பத்தாம் கிளாஸ் பதினோராம் கிளாஸ் வரைக்கும் என் கூட தான் படிச்சுருந்தா அவங்க அப்பா ஆட்டோ வச்சுருந்தாரு அதனால திருட்டு அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் நான் இவனும் ஆட்டோ ஓட்டு அதனால் அதனால முதல் முதல் ஓட்டு பழகிறது ஆட்டோ தான் அப்படி ஒரு அமைப்பு சாரா இந்த ஓட்டுநர் சங்கத்து விழாவில் கலந்துகளை நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் ஏன்னா இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையும் அதுவும் குறிப்பாக சப்போது செவீட்டம் அவர்கள் பேசின மாதிரி அந்த இறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனைங்க மேலே இன்சூரன்ஸ் எடுத்திருக்க மாட்டாங்க அப்படியே எடுத்திருந்தாலும் அதை தொடர்ச்சியா கட்ட முடியாத மாதிரி குடும்பத்துல செலவு பிரச்சனைகள் வரும் அதனால நமக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவங்களுக்கு இன்சூரன்ஸை கட்டி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஏதாவது இப்படி இறப்பு நேர்ந்தால் அதற்குரிய தொகையை வழங்கி பண்ணியிருக்காருன்னா அவருடைய கருணை உள்ளத்துக்கு நான் தொலைவாங்குகிறேன் நான் எப்பவுமே ஒரு ஊருக்கு போனால் ஒரு அமைச்சரை பற்றியும் யாரை பற்றியும் விசாரிக்கனா வசதியான கிட்ட விசாரிக்க மாட்டேன் ஏன்னா அவங்களுடைய சிந்தனைகள் வேறு அவங்க கோடிகளில் லட்சங்களில் பிறந்துக்கிட்டு இருக்கிறவங்க நாங்கள் அப்படித்தான் சினிமா நடிகர்கள் அப்படித்தான் பிறந்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மிடில் கிளாஸ் லோயர் மிடில் கிளாஸை பற்றி இன்னும் நாங்கள் விலகி வந்துட்டோம் சினிமா நடிகர்களா இருக்கிற நாங்கள் வந்து விலகி வந்துட்டோம் அப்போ எந்த ஊருக்கு போனாலும் நான் நிறைய ஊருக்கு ஷூட்டிங்காக போகிறேன் தெலுங்கு படத்தில் நடிக்கிறேன் ஹிந்தி மலையாளம் எல்லாம் போகல எப்படி எனக்கு ஒரு கார் வரும் அந்த கார் டிரைவர் கிட்ட கேட்பேன் நம்மளுக்கு தெரிஞ்ச அரகர மொழியில ஆந்திரா போனா டிரைவர் கார்டு நமஸ்காரி எல்லாம் வந்து ஜெகன்கார் கவர்மெண்ட் எல்லாம் வந்து சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட்னு கேட்டா அங்க கரெக்டா சொல்லிடுவாங்க நல்லா இருக்குதா இல்லையான்னு பழையல போட்டு உடைச்சிருவாங்க ஏன்னா உள்ளுக்குள்ளதான் எனக்கு பேச்சு நடக்குது அது மாதிரி நான் வந்து இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து வரையில திருச்சி டிரைவர்கிட்ட அதே மாதிரி பிரிச்சு நிற்கிற ஒரு சாதாரண மக்கள் கிட்ட கேட்பேன் எப்படி நம்ம அமைச்சர் அன்பு மகேஷ் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா அத்தனை பேர் வந்து உங்க மோஸ்டிக்கா சொல்ல ஏதோ சொல்லியிருக்காங்க இப்படி ஒரு அமைச்சர் பிரிச்சு கருத்துல ரொம்ப பெருமை ரொம்ப மகிழ்ச்சி அதே மாதிரி எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட ஸ்கூல் பாத்தியாரு காலேஜ் ப்ரொஃபஸர் எங்க சொந்தக்காரங்க திருச்சி இருக்கு எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்கோம் அமைச்சர் கல்வி அமைச்சருடைய செயல்பாடு எப்படி அன்பு மகேஷ் செயல்பாடு அவ்வளவு பேர் மிகச்சிறப்பா சொல்லியிருக்காங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காரு அவ்வளவு அதுல வந்து கரெக்சன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க நிச்சயமாக அன்பு தம்பி அன்பில் மகேஷ் அவர்களின் தலைவர் இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற நம்பிக்கையும் எனக்கு ஆரம்பம் இருக்கு ஏன்னா அந்த இடத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மந்திரமா நிலைமையில இருக்கிறதும் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லிருக்கும் கல்வி அமைச்சர் அஞ்சு மகேஷ் சொல்லிருக்கோம் யார் பிரதமர் இருந்தாலும் போயிட்டு தாங்க அந்த மாதிரி இல்ல இல்ல அங்க சொல்லவேண்டி என்ன சந்திரபாபு நாயுடு எல்லாம் இருக்கிறாங்க அங்க சொல்ல முக்கிய அவங்க அமைச்சர் அவர்கள் அன்பில்ல மகேஷ் அவர்கள் பேசும்போது நார்வையில் நட இந்த பள்ளிகள் ரொம்ப சிறப்பா செயல்படுறது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உலகத்திலேயே நார்வே நாட்டில் தான் ரொம்ப சிறப்பாக செயல்படுது உலகத்திலேயே மிகவும் மகிழ்ச்சியான நாடு எதுன்னா அது நார்வே நாடு தான் அதுல ஒரு முக்கியமான பெருமை நம்ம கருப்பு இப்போ கருப்பு சட்டை போடுறோமோ வெள்ளை சட்டை போடுறோமோ எல்லாரும் பெரியாருடைய தொண்டர்கள் தான் கடவுள் இருக்கு இல்லைங்கிறதே அது அது ஒரு தனி விஷயம் நமக்கு தேவை செய்யமரியாதை பகுத்தறிவு விஷயங்களை பெண் விடுதலை இதற்கு தடையா இருக்கிற ஐட்டங்களை எல்லாம் நம்ம இருக்கிறோம் அப்படி பார்த்தா உலகத்திலேயே மகிழ்ச்சியான நாடு நார்வே தான் அங்கதான் பெரும்பாலும் நாட்டுக்கு இருக்கிறாங்க ஏன்னா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாத வாழ்வு ஒரு சுக வாழ்வு சுயமரியாத வாழ்வு சுக வாழ்வுன்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரி அந்த வாழ்க்கை தான் ஒரு சுகமான வாழ்க்கை அங்க போய் அந்த நார்வே நாட்டினுடைய சிஸ்டத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்து நிச்சயமா அது அவருடைய வெளிநாட்டு பயணம் வந்து வேடிக்கை பார்க்க போன பயணம் இல்லை தமிழ்நாட்டை எல்லோரும் தமிழ்நாட்டு கல்வித்துறையில் எல்லோரும் வேடிக்கை பார்க்க வைக்கும் அளவுக்கு ஒரு சேலை செய்வதற்காக போயிட்டு வந்திருக்காரு நிச்சயமா அது நடக்கும் ஏன்னா அவ்வளவு பேர் மிகச்சிறப்பா அவரை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க எப்பவுமே ஒரு மேடைக்கு போனா அந்த தூரை பத்தி நாலு வார்த்தை நல்லா சொன்ன எல்லாம் கைதட்டுவாங்க நான் அதுக்காக சொல்ல நான் எத்தனையோ கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தி அஞ்சு படம் நடத்திருக்கேன் அதுல இருநூறு நாள் ஓடுன ஒரே ஒரு படம் வந்து ரெண்டு போட ஒரு வாழ்த்து வெற்றிகள் அமைதிப்படை அதுல அமைதிப்படைக்கு விழா கொண்டாடல நம்மால் பெரிய சோழ்ந்தேன் விழா கூட விழா கொண்டாட மாட்டார் எல்லாரும் கேட்டாங்க கேங்க அத நேஷனல் அவார்டு அனுப்பிச்சிருந்தா உங்களுக்கு நேஷனல் அவார்டு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைச்சிருக்குங்க அப்படின்னாங்க நாங்கள் சந்தேகம் வந்து மணிவண்ணை கேட்டு கேட்டேன் நான் அவரை தலைவரேன்ட்டு கூப்பிட தலைவரே அமைதிப்படை நேஷனல் அவார்டு கணக்கிலே அப்படின்னா அவருக்கு

அதே மாதிரி தந்தைய பெரியாருடைய படம் ஒரே காட்சிகள் திருச்சியிட்ட படம் படமாக்கலாம் அதில் வந்து தந்தை பெரியாருடைய பெட்ரூம் இருக்குது பெரியார் மாநிலம் இருக்குது அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பெரியார் அவர்கள் வந்து அப்ப இருந்த காங்கிரசுக்கு ஆதரவாக தான் பிரச்சாரம் பண்ணார் காமராஜர் அவர்கள் அப்ப தலைவராக இருந்தாரு ஆனால் அந்த அறுபத்தேழு முதல் முறையாக திமுக ஆட்சிக்கு வருது அப்போ அண்ணா கலைஞர் அவர்கள் அந்த பெருமலைகள் அவர்கள் நாவலர் அவர்கள் இளமையை இப்படி சில தலைவர்கள் வந்து எல்லாரும் ஒரே காரில் போறாங்க ஒரே ஒரு பெரிசு போகிறாங்க ஒரே கார்ல போகுதான் கார் எங்கேயுமே ரைட்ல போய் லெஃப்ட்டில் பெட் பண்ணி போயிட்டுருக்குது வண்டு எங்கே போகுதுன்னு தெரியல கேட்குறவங்க கணக்கிட்ட எங்கே காரு சட்ட சட்டம் எப்படி இருக்குதுங்க வந்து எப்படி போகுதுன்னு வண்டி பிரித்து போட்டுருதோ அப்படின்னு ஏன்னா ஒரு இதாக தன்னை எதிர்த்து பேசினாலும் பெரியார் கிட்ட போய் ஆசிரியவாதவானது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சி எந்தவே போட மாட்டோம் அதுல ஒரு தம்பி ஒரு தம்பி வந்து அண்ணாவை அமடிச்சாரு அன்பு தர்ம அவர்களை அனுப்பிச்சாங்க ஒருத்தர் ஏறுமணி அவர்களை அமடிச்சாங்க அந்த காட்சி ஐயாவனுடைய பெற்றவங்கள்கிட்ட தொடர்பு அப்பப்போ நான் ஒரு தீவிர புரட்சி தலைவர் அஞ்சு பேர் ரசிகரா இருந்தனால எனக்கு நிறைய பழைய படங்கள் அனுப்புவாங்க அப்ப நிறைய அன்பு தர்மலிங்கனார் ஐயா அவர்கள் வந்து மக்கள் தரத்துக்கு இருக்கிறது கலைஞர்களுடைய ஒன்னா இருக்கிறது பார்த்த அவங்க பார்த்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிற துகைங்களை கை போட்டிருக்கிறத பார்த்தா ஏதோ காலேஜில் ஸ்கூலில் படித்ததில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்திருக்காங்களோ அப்படி இருக்கு அந்த எப்போ ஃபோட்டாங்க இருந்தாலும் நான் வந்து அமைச்சருக்கு அனுப்பிவிட்டுருக்கேன் அவங்க தாத்தா புதைப்படம் வந்து அவ்வளோ படம் எனக்கு நின்றுக்கிட்டே இருக்கும் எவ்வளோ பெரிய பொராளையாக இருந்திருக்கும் அப்படிங்க அவன் அங்கே இந்த அவர்கள் அந்த காலத்தில் அவங்க எவ்வளோ அடக்குமுறை ஒடுக்குமுறை சினிமாலையும் கூட சின்னத்தை சொல்ல முடியாது அந்த படத்துல புரிய பூமின்னு பாட்டு இருக்கும் அதுல வந்து பார்வையிலே ஒரு வார்த்தை வரும் அதை பண்ணி படத்துல புதிய வரும் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பினு ஒரு பாட்டுல மேடைகள் முழங்க அறிஞர் அண்ணா போனா அது சென்சார்ல கட் பண்ணி மேடையில் முழங்க திருவிச்சா போன்னு வரும் அவ்வளவு பெரிய அடக்குமுறைகளுக்கு மட்டும் இல்லை எல்லாம் பேரறிஞர் அவர்கள் நாவலர் அவர்கள் பேராசிரியர் அவர்கள் கலைஞரவர்கள் அந்த மாதிரி எல்லாம் வந்து எத்தனை நாள் ஜெயிலில் இருந்திருப்பாருன்னு தெரியல அந்த அளவுக்கு போராட்டம் நிற்கிறீங்க இப்போ நமக்கு என்னன்னா இப்போ ஒரு இப்போ நிறைய வந்து நம்மளுக்கு வட மாநில தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னாருங்க இந்த தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் மற்ற மாநிலத்துக்கு போட்டி இல்லை தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் வெளிநாட்டில் இருக்கிற கல்வித்துறைக்கும் தான் போட்டி அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு எவ்வளோ எவ்வளோ கூர்ந்து கவனிக்கணும் பாருங்கள் நீங்கள் இல்லை பாருங்க நீங்க பேசலாம் வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வர்றாங்க அந்த செடியில்ல எங்களுக்காக வர்றாங்க வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்மையிலேயே நம்ம திராவிட மாடல் திராவிட செட்டு தெரியுறதுக்கு வாய்ப்பு இல்லை அவங்க எப்படி சந்ததி சந்ததியாக இங்கே தான் இருக்க போகிறாங்க உண்மையிலேயே எப்படி இங்கிருந்து அமெரிக்காவுக்கு பிழைக்க போனவங்க அமெரிக்கா விட்டு வரதில்லை போனால் அங்கே செட்டில்டு தான் என் லண்டனுக்கு போனாலும் லண்டன்ல செட்டில்டு அதனால அது மாதிரி இருக்கிற வடகிழக்கு மாகாணத்துல இருந்தும் பீகார் மாதிரி ரொம்ப இருக்கிற மாநிலத்துல இருந்து வர்றவங்களுக்கு தமிழ்நாடு வந்து அமெரிக்கா மாதிரி தான் கண்டிப்பா போக மாட்டாங்க அவங்களுக்கு வந்து என்ன படத்தறிவு செஞ்சு திராவிட மாடல் அப்படின்னு என்ன அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு சொல் கொடுக்கணும் அவங்களுக்கு தமிழ் தெரியாமல் இருந்தா அவங்க கூட எப்படி ஒரு ஜென்ரேஷனை கற்றுக்க அவங்களுக்கு அவங்க மொழியிலேயே வந்து ஒரு சின்ன முகத்தை போது சுயமரியாதைன்னு என்ன தன்மான என்ன பகுத்தறிவு செஞ்சனேன்னா என்ன பெரும் விடுதலைனா என்ன பிறப்பால் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏன்னா அங்க அவ்வளவு கொடுமை நடக்குது நடக்குது தமிழ்நாட்டில் பிறப்பின் அடிப்படையில் நடக்கும் கொடுமைகளுக்கு அளவே இல்லை அப்போ அதையெல்லாம் அவங்களுக்கு எடுத்து எடுத்து உழைத்து எப்படி அந்த காலத்துல வந்து பேரறிஞர் அவர்களும் டாக்டர் குழந்தை அவர்களும் அன்பு கருமழிங்கி ஐயா அவர்களும் மற்றும் நாவலர் பேராசிரியர் எல்லாம் வந்து அப்பெல்லாம் அவங்க வந்து இழுத்து வேணும் செலவு லேட்டாக அவங்க எப்படி அந்த உள்ளே இறங்கி பாமர மக்கள் மத்தியில் போய் இந்த சித்தாந்தத்தை கொண்டு போனாங்களோ அது மூணு இருந்து மூணு தொழில்களையும் உருவாக போயிடும் அவங்களுக்கு என்ன இந்த சித்தாந்தத்தை குறிப்பாக சொல்லி கொடுக்கணும் அதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்ச வேலை ஓரான செலக்ட் பண்ணி இப்போ அஸ்ஸாம்காரரா அஸ்ஸாமில் பங்காரை சேர்ந்தவங்களா பீகாரில் வேற பெங்காலை சேர்வங்களா பெங்காலில் ஹிந்தியை இழுவை மட்டும்தான் தெரியுமா ஹோமலுங்க ஒரு ஆளை பிடிச்சி அவங்களுக்கு வந்து பயிற்று வித்து அவர்களுக்கு இந்த திராவிட மாடல் சிந்தனைகளை வடமாநிலத்து தொழிலாளர்கள் நம்ம ஆழமா புகைத்தோம்னா அது காலங்காலம் அவங்க அவங்க தெரியல கம்பேர் பண்ணி பார்த்து அவங்களும் நிச்சயமா திராவிட மாடல் ஆட்சி பெருமையா வந்துடுவாங்க மூணாவது தலைமுறை எத்தனை தலைமுறை போனாலும் அது அப்படியே வழி வழியா வந்துடும் அப்படித்தான திராவிட முன்னேற்ற கழகம் உருவாச்சு மூணு தலைமுறைக்கு முன்னாடி உருவான இயக்கம் தானே அவங்க தாத்தா காலத்தில் உருவான இயக்கம் வந்து எப்படி வந்துட்டு இருக்கு அதே மாதிரி அவங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்ல அவங்களுக்கு அதெல்லாம் அரிசியும் இருக்கும் ஏன்னா இவ்வளவு ஒரு அரிய இப்படி ஒரு அற்புதமான சித்தாந்தமா அதை மட்டுமே மூட நம்பிக்கையில பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த வசந்தவன் குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த தாழ்ந்தவன் ஆம்பளையா பிறந்த வசந்தவன் பூம்பளையா பிறந்த தாழ்ந்தவன் சொல்லிட்டு எந்த விதமான சலுகைகளும் இல்லாத ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு நம்ம எப்படி ஆளா இருக்கும் அதுல இந்த தமிழ்நாட்டு வெளியில எடுத்தது பேரிங்கிறந்தை தெரியாதவர்களும் பேரறிஞர் அவர்களும் மத்தவங்க அறிஞர் கா அவர்களும் அந்த அந்த இடத்துல தமிழ்நாட்டை அப்படி தனியா எடுத்து போட்டாங்க பாருங்க அதனால ஏற்பட்ட வளர்ச்சி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சுக்கும் அவங்களுக்கு அப்பத்தான் தெரியும் நாங்க ஏன் நாற்பது நாற்பது அடிச்சு அப்படிங்கிறது எதுவா திரும்பிடும் இப்ப இதையெல்லாம் புரிய வச்சிருந்தோம்னா உத்தரப்பிரதேச வந்து வந்திருக்காங்க அங்கேயும் சமைத்து போய் நீ ஒரு தலைமுறை உடனே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பாருங்க அவனை கேள்வி கேட்க சொல் கேள்வி கேட்ட பழக்கம் கண்டிப்பா வட இந்தியாவும் மாறிடுங்க அந்த கேள்வி கேட்ட பழக்க கொடுத்து பழக்கப்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள தகுதி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கும் பிராமண சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்களால் மட்டும்தான் அப்படி முடியும் அதை ஒன்று செஞ்சுக்கிட்டோம்னா அவங்க நம்ம விட்டா ஏன்னா அங்கதான் போய் எங்களுக்கு எங்களுக்கு பேசி அவங்க எல்லாத்தையும் கட்டப்பாவை தெரியும்

யாராச்சும் பார்த்து பண்ணா திராவிட இயக்க சித்தாந்தத்தை அசாமிகளுக்கும் உள்ள பூஜாரிகளுக்கும் மாணவர்கள் மாணவர்களுக்கும் கொண்டு போறதுக்கு நான் திராவிட இயக்கத்திற்கும் தருவியாக இருப்பேன் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு இந்த புரட்சி தமிழம் உடன்பாடு இல்லை என்ன புரட்சி தண்ணி புரட்சி கொண்டாரு சட்டியராக புரட்சி கொண்டாங்க சில பேர் புரிச்சுக்காங்கன்னு கொட்டத்துக்கு ஆசைப்படுறாங்க எச்சரிக்கை போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு கிராம கழகத்துல இனமுரசனும் கொட்டம் கொடுத்துருக்காங்க அது நியாயமான விஷயம் எப்படி முரச ஒரு பத்திரிக்கை என்னன்னா கொள்கையை முரசொலிப்பது கொள்கையை இனமுரசு அடிக்கிற இனமுரசம் அது நியாயமான ஒரு டைட்டில் அதனால இந்த டைட்டில் ரெண்டு டைட்டில் எனக்கு இருக்குது புரட்சி புரட்சித்தமிடன்னு கொஞ்சம் எடுத்துட்டாங்க பிப்டி பார்ட் பார்த்த மாதிரி இங்க போதில் இரு அவ்வளவுதான் இந்த அம்மாவாசை ஒரு போயிடு போறது எப்ப பார்த்தாலும் ஒரு பெரிய தலைவரை கிண்டல் கொண்டிருக்கு இந்த அமைதிப்பொடை அமாவாசையே போட்டி முன்னூறு ரெண்டு முன்னூறு பத்து இருபது வருஷம் ஆகி போச்சுன்னா அம்மா நான் அமைதிப்பொடையில் நடிச்சது நீங்க தான் அமாவாசைங்க நான் இன்னைக்கு அவருதான் அமாவாசைமா தெரியும் கைவச இருக்கிற ரெண்டு பட்டம் பட்டமும் போயிருந்தவர்களுக்கு பரவாயில்ல பட்டம் வந்து மக்களா கொடுத்தாத்தான் பட்டம் புரட்சித்தலைவர் எனக்கு ஒரு படத்துல டைலாக் பேசுவார் மக்களா கொடுக்காத பட்டம் நாமளா கேட்டு வாங்கினா அதுக்கு பேர் அதுக்கு தம்பட்டம் இருந்தாரு தம்பட்டம் இருந்தா போது முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவரு இந்த சித்திருந்து போடுறாரு பாருங்க அது எவ்வளவு அருமையான விஷயம் மதுரை சித்திருந்து இருக்குது இதெல்லாம் எதுக்காக போடுறோம் அப்படின்னா இன்னைக்கு அந்த சமநிலை மக்கள் மத்தியில வரணும் அப்படின்னா அதற்கு முதல் விஷயம் கல்வி முதல் விஷயம் கல்வி அதற்குறவு அதற்கு பிறகு வேலை வாய்ப்பு அந்த முதல் விஷயமான கல்விக்கு ரொம்ப தேர்ந்தெடுத்து அழகா நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் அமைச்சராக போட்டிருக்காரு அவர் நிச்சயமா நார்வே பயணம் உடையதா இருக்கும் இந்த மாதிரி வட மாநில தொழிலாளர்களுக்கு வந்து அவங்களுடைய விஷயங்களை எடுத்து கொடுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும் அதே மாதிரி சகோதரர் செங்குத்தோன் அவர்கள் பேசினார் ஈஸ்வரன் ரேட்டி அவர் பேரு சிங் தானே பாருங்க பிடிச்சிட்ட நீங்க பேசும்போது இந்த யார் ஏந்தாலும் யார் ஏந்தாலும் சிங்கன் ஒண்ணு குடிச்சு விஷ்ணு சிங் வந்து மிகப்பெரிய அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர் அவர் வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞரை பத்தி இவ்வளவு சொல்லியிருக்காருன்னா நான் வியந்து போற விஷயம் என்ன தெரியலாம் முத்தமிழ் பத்தி அவர் பதினாலு வயசுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துகிட்ட ஒரு ஆண்ட்ராயர் போட்டு ஒரு பையன் ஒரு அரை பிரவசர் போட்டு ஒரு பதினாலு வயசு பையனுக்கு நம்ம இந்திய ஊர்வலம் போனா நம்ம ஒரு முப்பது நாற்பது வருஷம் இருக்கு நம்ம சிஎம் ஆகும் முதலமைச்சரா வருவோம் அப்படிங்கிற கனவு துணியில் வாய்ப்பு இல்லை இது நியாயமான கொள்கை தந்தை பெரியார் காட்டுற மலையும் பேரறிஞர் அண்ணா காட்டுறவரையும் நியாயமான மழையும் தெரிஞ்சுட்டு ஒரு பதினாலு வயசு பையன் ரோட்ல இறங்கி போராடுறான்னா எப்படி ஒரு போர் அமைச்சர்கள் அவருக்கு நடந்ததெல்லாம் வந்து இப்போ இப்படி அறிஞரை பத்தி ஒரு நடத்துறாங்க அமைச்சர் சேகர்பாபா அவர்கள் காட்டினாரு அவ்வளவு பிரமாணமா அவ்வளவு பெரிய தியாகங்கள் அவ்வளவு பெரிய போராட்டங்கள் பண்ணி அந்த முற்றங்கள் அறிஞரை எனக்கும் தெரியுங்கிறத விட அவருக்கு என்ன தெரியும் சத்யராஜன் கூப்பிட மாட்டார் சத்ய கூப்பிடுவாரு எனக்கும் அவருக்கு இருக்கிற பழக்கத்தை சொன்னா ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் பேசிட்டு போல அவ்வளவு விஷயம் காலை வந்தாக்கள் மஞ்சள் மஞ்சள் படத்தில் நடிச்சேன் அவர் நடிச்சு யோகம் வந்து அவ்வளவு காமெடியா நாங்கள் வந்து பேசிருக்கோம் யாராவது எழுந்திருந்து பார்த்தாங்கன்னா ரெண்டு விஷயம் எப்படி இவ்வளவு முறை தலைவர் வந்து ஒரு சாதாரண நடிகனோட உட்காந்து சரிக்கு சாமா ஜோ கடிச்சிட்டு இருக்காரு காமெடி பண்ணிட்டு இருக்காருன்னு தோணும் திரும்ப என்னால கோபம் வரும் இவனாவது ஒரு பொறுப்பு அடக்க உடனே உட்கார மாட்டா இவனும் அவர் கூட சேர்ந்துட்டு ஜோ கடிச்சிட்டு சிரிக்கிறானேங்கிற அளவுக்கு அந்த காட்சி இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு கிளாஸ்மேட் மாதிரி பழகிடுவாங்க அதுதான் அவருடைய சிறப்பு இப்படிப்பட்ட ஒரு அரிய ஒரு அரிய அறிஞர் வந்து சென்ஸ் ஆட்சியும் ஒரு ஸ்பான்டானிட்டி கொள்கை கொண்ட கொள்கையை தெளிவு அத அப்படியே வந்து நம்ம உங்களோட தலைப்பது சாரியானவர்களுக்கு வந்தது கலைஞரவர்கள் வந்து பத்து டைலாக் பேசி அடுத்த ஒரு அப்தைய சட்ட சபையில கவர்ந்தருக்கு முன்னாடி திரோவரமா ஒரு சிரிப்பு சிரித்தாரு போகிற மாதிரி ஊசர் சொன்ன பள்ளு பெரிய சும்மா மீசர்லயே ஒரு சிரிப்பு அப்படி ஒரு சிரிப்பு அதுல வந்து நம்ம ஒரு பத்து பத்து டைலாக் கழுவின மாதிரி ஆயிப்போச்சு அதுதான் அதுக்கு என்ன காரணம்னா உள்ள வந்து அந்த சித்தாந்தம் அந்த ஐடியாவுக்கு பெல்ல அதை வந்து தந்தை பேசிவிட்டார் மகனிட செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் இப்படிப்பட்ட இளம் அமைச்சர்கள் அன்பு மகேஷ் மாதிரி வந்து உரிமையா இருக்கிறாங்க இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு சிறப்பான ஆட்சி நடக்கிறதுக்கு காரணம் தான் இந்த மேடையில வந்து கலந்துக்கிறது வந்து எனக்கு தயக்கம் வேலை இது கட்சி மேடையில் நினைத்தாலும் சரி கட்சி மேடை இல்லைன்னு நினைச்சாலும் சரி இது வந்து பெரிய மேடை பெரியாரின் மேடை அண்ணாவின் மேடை முத்தமரங்கர் கலைஞரின் மேடை தளபதி ஸ்டாலின் மேடை அந்த பொருளை இடையத்தில் ஏற்றுக் கொண்ட அன்பை தர்மரங்கம் அவர்களின் மேடை அன்பை பொய்யாமுடைய அவர்களின் மேடை அன்பில் மகேஷ் அவர்களின் மேடை அவ்வளவுதான் இப்படிப்பட்ட எனக்கு ஒரு பெருமை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த தந்தை ஏன்னா மாண்புமிகு அமைச்சர் சொல்றதை விட தந்தையுமே கொடுத்தார் அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறப்பு அண்ணா தந்தைங்கிறதுக்கான நான் தம்பி அன்பில் மகேஷுக்கு என்னுடைய மிஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்